இரண்டு நாட்களுக்கு முன்பு தினத்தந்தியில ஒரு தலைப்புச் செய்தி வந்திருந்தது. அந்த செய்தியில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டில் எட்டரை லட்சம் குழந்தைகள் மட்டுமே பிறந்திருக்கின்றன. தமிழ்நாட்டில் குழந்தை பிறப்பு விகிதம் கணிசமாக சரிந்திருக்கிறது, அதாவது பதினோரு சதவீத அளவுக்கு சரிந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்திருந்தது. இந்த செய்தியை எடுத்து போட்டு பல்வேறு தரப்புல பல்வேறு விதமாக விமர்சித்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது அதை விவாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சங்கிகள் அதை வேறு விதமாக விவாதிக்க தொடங்கியிருக்கிறார்கள். அவங்க பல ஆண்டு காலமாக வட இந்தியாவில் இந்த குழந்தை பிறப்பு விகிதத்தை முன்வைத்து ஒரு விவாதத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்ற ஒரு விவாதத்தை தமிழ்நாட்டுக்குள்ளும் நடத்தலாம் என்று திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. அவங்களுடைய குழந்தை பிறப்பை பற்றின அவங்களுடைய வெர்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் மிக அதிகமாக குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள், இந்துக்கள் அதுபோல பெற்றுக்கொள்வதில்லை. இதனால இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது, இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது. இதே போல போச்சுன்னா ஒரு நாள் இந்தியா முழுக்க முழுக்க இஸ்லாமிய தேசமாகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு வடநாடுகளில் அவர்கள் பிரச்சாரம் செய்வது வாடிக்கை. அதே போன்ற ஒரு பிரச்சாரத்தை தமிழ்நாட்டிலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் திட்டமிட்டு இருக்கிறார்களோ என்று தோன்றுகிறது. அதுக்கு தோதாதான் தினத்தந்தியுடைய இந்த தலைப்புச் செய்தியும் வந்திருக்கிறது. இந்த தினத்தந்தி தலைப்புச் செய்தியை எடுத்து போட்டு ஸ்ரீதர் வேம்பு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சங்கி, இந்த சங்கியை உங்களில் பலருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். நாம் தனியாக அவரை வந்து ஒரு நியூஸ் ரோஸ்டே வந்து போட்டிருக்கிறோம். அந்த சங்கியை வந்து ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் மக்கள் தொகை ரொம்ப கம்மியாகிட்டே போகுது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களுடைய குடிப்பழக்கம், கடன் தொல்லை, இதன் காரணமாக அவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்வதில் ஆர்வம் செலுத்துவதில்லை. இதனால சமூக, பொருளாதார, கலாச்சார, அரசியல் மற்றும் ஆன்மீக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சமூகத்தை எச்சரித்திருக்கிறார். இதில் அவர் சொல்லக்கூடிய சமூக, பொருளாதார, கலாச்சார, அரசியல் இது போன்ற துறைகளில் வந்து மாற்றங்கள் ஏற்படலாம். அதாவது அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலத்துக்கும் குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலத்துக்கும் சில வேறுபாடுகள் உண்டு. அதில் சில சாதக பாதகங்கள் உண்டு. அதை பற்றியெல்லாம் வந்து நம்ம வந்து விரிவாக பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் ஆன்மீக பிரச்சனையாக இதை வந்து எப்படி பார்க்கறது அப்படின்னு நமக்கு வந்து புரியல நமக்கு. அதாவது இந்த மக்கள் தொகை சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் முப்பத்தாறு சதவீத சரிவு இருக்கிறது கடந்த பத்தாண்டுகளில். பீகாரில் இருபத்தஞ்சி சதவீத சரிவு இருக்கிறது. தமிழ்நாட்டில் பதினோரு சதவீத அளவுக்கு தான் வந்து இந்த சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஸோ உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் குடிப்பழக்கம், கடன் தொல்லை காரணமாகத்தான் யாரும் குழந்தை பெற்றுக்கலையா அப்படின்னு நமக்கு தெரியல. சங்கிகள் இதே இந்த மக்கள் தொகை சரிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக உருட்டுகிறார்கள். அவங்க எந்த நரேட்டிவை பரப்ப விரும்புகிறார்கள் என்றால், இஸ்லாமியர்கள் அதிகமாக குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு பொய் அப்படிங்கிறது நம்மளுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல தெளிவாக தெரிகிறது. இந்தியா சுதந்திரம் பெற்ற போது இஸ்லாமியர்கள் எத்தனை சதவீதம் இருந்தார்கள், இந்துக்கள் எத்தனை சதவீதம் இருந்தார்கள், கிறிஸ்தவர்கள் எத்தனை சதவீதம் இருந்தார்கள், இப்போது எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள், அதில் டிராஸ்டிக்காக ஏதாவது பெரிய சேஞ்ச் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் வந்து ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஏற்பட்டில்லை. எனவே இவர்களுடைய இந்த கிளைமுங்கிறது பேஸ்லெஸ் என்பது ஆரம்பத்திலேயே தெரிய வருகிறது. இன்னைக்கு இதை பற்றி நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast.
ஸ்ரீதர் வெம்புடைய அந்த கருத்தை பார்க்கும்போது அவர் வந்து தமிழர்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். குறிப்பாக தமிழ் இந்துக்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதன் மூலமாக தான் இந்த மதத்தை வந்து நிரந்தரமாக இந்த மண்ணில் வந்து காக்க முடியும், நிறைய இந்துக்கள் பிறந்தாதான் இந்து மதம் நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்து இருக்கிறது. அதாவது தமிழ் இந்துக்களுக்கு குடிப்பழக்கம் இருந்தால் அதனால் வந்து அவர்களுக்கு ஆண்மை குறையும், அதனால் குழந்தை பிறப்பது வந்து குறைவாகும் அப்படிங்கிற ஒரு அச்சம் அவருக்கு இருப்பதாக நமக்கு தெரிகிறது. அதே போல் கடன் தொல்லை இருந்தாலும் எப்பவும் அந்த கடன் தொல்லையிலேயே அல்லல் பட்டு அவங்க வந்து ஜாலியாக இருக்க மாட்டாங்க, வீட்டில் தாம்பத்தியம் பாதிக்கப்படும், அதனால குழந்தை பிறக்காது அப்படின்னு அவர் நினைக்கிறார் போல இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் மற்ற வட மாநிலங்களிலும் அப்படிதானா அப்படிங்கிறதுக்கு ஸ்ரீதர் வேம்பு தான் பதிலளிக்க வேண்டும். ஸ்ரீதர் வேம்புடைய இந்த கருத்துக்கு முன்பாக சில நாட்கள் முன்பாக இங்கு இருக்கக்கூடிய இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் வேற ஒரு கருத்தை வந்து முன் வச்சாங்க. நெ நெல்லைக்கு பக்கத்தில் பாளையங்கோட்டை அரசு ஆஸ்பத்திரியில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்க கிட்ட சம்மதம் வாங்காமையே இது பண்ணிட்டாங்க, கருத்தடை பண்ணிட்டாங்க, காப்பர்ட்டி பொருத்திட்டாங்க, அதையும் சரியாக பொருத்தலை. இது வந்து ஹிந்து பெண்களுக்காக வந்து வேண்டுமென்றே இது போல் அரசு மருத்துவமனைகளில் வந்து செய்கிறாங்க, இது ஒரு சதி, மாற்று மதத்துடைய சதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அவர்கள் வந்து மதவெறியை கிளப்பி கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக வைத்து பார்க்கும்போது இங்கு இருக்கக்கூடிய இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு இது மாதிரியான விஷயங்களை பற்றி இந்த சங்கிகள் பேச விரும்புகிறார்கள், அதை தங்களுக்கான நரேட்டிவாக மாற்றிக்கொள்ள விரும்புகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு புரிகிறது. இன்னொன்று ஒன்று இருக்கிறது, ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஜென்ரேஷனில் பிறக்கக்கூடிய பெண்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு எவ்வளவு குழந்தைகளை உற்பத்தி செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஃபெர்டிலிட்டி ரேட். அதாவது ஒரு பெண்ணுக்கு எத்தனை குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறத ஃபெர்டிலிட்டி ரேட். ஒட்டுமொத்தமாக பார்க்க போனீங்கன்னா இந்தியாவுடைய சராசரி ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படிங்கிறது ரெண்டு. இதுவே வந்து நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அதிகமாக இருந்திருக்கும், மூன்றாகவோ நாலாகவோ ஐந்தாகவோ அது போல இருந்திருக்கும். முப்பது கோடி முகமுடையால் அப்படின்னு பாரதியார் பாடி ஒரு நூறு வருஷம்தான் இருக்கும். இந்த நூறு வருஷத்துக்குள்ள நாம நூற்றி ஐம்பது கோடி முகமுடையாளாக மாறி இருக்கிறோம் எனும்போது நாம் இந்த ஃபெர்டிலிட்டி விஷயத்தில் கொஞ்சம் தாராளமாக தான் இருந்திருக்கிறோம். ஒரு நூறு ஆண்டுகளுக்குள்ளாகவே ஒரு ஐந்து மடங்கு அளவுக்கு வந்து நாம் மக்கள் தொகையை பெருக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறதா தெரிகிறது. எனவே ஃபெர்டிலிட்டி ரேட்டில் இந்தியா ஒன்றும் அவ்வளவு மோசமாலாம் ஒன்றும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இதே போல் மக்கள் தொகை வந்து பெருகி கொண்டே போனால் அது இந்தியாவுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப கட்டுப்பாட்டு திட்டங்கள்லாம் நிறைய உருவாக்கப்பட்டது. ஒருத்த ஒரு குடும்பம் வந்து ஆரம்பத்தில் அவங்க குடும்ப கட்டுப்பாட்டு திட்டங்களை அமல்படுத்தக்கூடியவர்கள் என்ன சொன்னாங்க, ஒரு குடும்பத்துக்கு மூணு குழந்தை போதும், நாலு குழந்தை போதும் தான் ஆரம்பத்தில் ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் எண்பதுகளில் தொண்ணூறுகள்லாம் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து ரெண்டு குழந்தை இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்ம தாத்தாவுக்கு எவ்வளவு குழந்தைகள் இருந்தாங்க, நம்ம தாத்தாவுக்கு அப்பாவுக்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாங்க அப்படிங்கலாம் நம்ம ஃபேமிலி வைஸ் நமக்கு வந்து தெரியும். ஓ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தம்பதியினரும் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகளை பெற்றுக்கொண்டிருந்த ஒரு காலகட்டம் எல்லாம் இருந்தது. போன ஜென்ரேஷனில் கூட பார்த்தீங்கன்னா சில வீடுகளை நாலு குழந்தை அஞ்சு குழந்தை அப்படிங்கிறதுலாம் இருக்குது. இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தை என்பது சகஜமாக இருக்கிறது. பல வீடுகளில் ஒரு குழந்தையோடு கூட நிறுத்திக் கொள்கிறார்கள். அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. அவங்களுடைய சமூக பொருளாதார பின்னணி காரணங்கள் எல்லாமே வந்து இருக்கிறது. அதனால் யாரையும் போய் நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியாது. நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய மக்கள் தொகையை நம்ம வந்து பெருக்கணும், நம்ம மதத்தை சார்ந்தவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கணும், அதனால் நிறைய குழந்தைங்களை பெற்றுக்குங்க அப்படின்லாம் முட்டாள்தனமாகலாம் நம்ம வந்து ஐடியா சொல்ல முடியாது. அவங்கவுங்க குடும்பத்துக்கு எது நல்லதோ அதை அவங்கவுங்க வந்து செஞ்சுப்பாங்க. போன வாரம் கூட நீயா நானால வந்து ஒரு ஷோ ஒன்று நடந்தது. அந்த ஷோவில் வந்து புதுசாக வந்து இனிமேல் அவங்க வந்து குழந்தையா பெற்றுக்க மாட்டோம், நாங்கள் கல்யாணம் பண்ணிப்போம், ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிப்போம், ஜாலியாக வாழ்வோம், அதுக்கப்புறமா செத்து போயிடுவோம், அது போதும். புதுசாக ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தை இந்த பூ உலகில் பிறந்து எங்களை மாதிரி கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகரித்து இருக்கிறார்கள். அவர்கள்லாம் வந்து சேர்ந்து நீயா நானால வந்து ஒரு ஷோவில் வந்து அவங்க தரப்பு வாதத்தை எல்லாம் வந்து முன்வைக்கிறார்கள். சமூகம் இப்படி இருக்கும்போது இந்த சங்கிகள் இந்த ஃபெர்டிலிட்டி ரேட்டை வைத்துக்கொண்டு புதியதாக ஒரு அரசியலை செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஏற்கனவே வட இந்தியாவில் அவர்களுடைய அரசியல் வந்து எடுபட்டு இருக்கிறது. அதை தென்னிந்தியாவுக்கும் கொண்டு வரலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா தென்னிந்தியாவில் தான் வந்து ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து கண்ட்ரோல் ஆகிக்கொண்டே போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தென்னிந்தியாவில் ஒன் பாயிண்ட் செவன் அந்த ரேஞ்சில் ஃபெர்டிலிட்டி ரேட் இருக்கிறது. அதாவது பத்து பெண்கள் எத்தனை குழந்தைகளை பெறாங்கன்னா பதினேழு குழந்தைகளை பெறுகிறார்கள்ங்கிற மாதிரியான ஒரு ஃபெர்டிலிட்டி ரேட்டு தான் இன்றைக்கி வந்து சவுத் இந்தியாவில் இருக்கிறது. அதாவது ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளான்னு இந்த ஸ்டேட்கள் வந்து ஃபெர்டிலிட்டி ரேட் இப்போ இருக்குது. நார்த் இந்தியாவில் ஃபெர்டிலிட்டி ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. அது அதிகபட்சமாக பார்க்க போனீங்கன்னா பீகாரில் ஒரு பெண்ணுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஒன் அப்படின்னு ஃபெர்டிலிட்டி ரேட் சொல்கிறாங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய பீகாரில் இருக்கக்கூடிய பத்து பெண்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறதா ஃபெர்டிலிட்டி ரேட். இந்தியாவிலேயே அதிகமாக ஃபெர்டிலிட்டி ரேட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக பீகார் இருக்கிறது. மற்ற வடக்கு மாநிலங்கள்லாம் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்குது. த்ரீ டூ பாயிண்ட் ஃபைவ் இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. தென்னிந்தியாவில் மட்டும்தான் அது இரண்டுக்கும் குறைவாக இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவின் சராசரி வந்து ஏற்கனவே சொன்னது போல இரண்டு என்கிற எண்ணிக்கையில் இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய ஃபெர்டிலிட்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் அந்த ரேஞ்சில் இருக்குது. One point seven one point eight அந்த ரேஞ்சில் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஜப்பானுடைய ஃபெர்டிலிட்டி ரேட்டுக்கு ஈக்குவலாக இருக்கிறது. இதனால் சாதகமும் இருக்கிறது, பாதகமும் இருக்கிறது. பாதகம் அப்படின்னு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன்களில் என்ன ஆகும், குழந்தைகள் வந்து குறைவாக பிறக்கிறார்கள் அப்படின்னும் போது வயதானவர்கள் அந்த சமூகத்தில் வந்து அதிகமாக இருப்பார்கள். ஏன்னா பிறக்கிறவங்க பத்து பேர் தான் அப்படின்றப்போ சாகிறவங்க கம்மியாக இருக்கிறாங்க எனும்போது அந்த சமூகத்தில் வந்து நிறைய ஐம்பது அறுபது வயதை கடந்தவர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி பதினெட்டு வயசுக்கு குறைவானவர்கள் வந்து ரொம்ப குறைவானவர்களாக இருப்பாங்க. இதனால் அரசாங்கத்துக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கும்னா பென்ஷன்லேயே ஒரு அரசாங்கத்துடைய நிதி ஃபுல்லாக போய்கொண்டே இருக்கும். மெடிக்கல் இஷ்யூஸ் நிறைய இருக்கும். வயதானவர்களுக்கு வந்து ஹெல்த் சம்பந்தமான இஷ்யூஸ் அதிகமாக இருக்கும்னா இதை வந்து அட்ரஸ் பண்ணுறதுல வந்து ஒரு அரசாங்கம் வந்து பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். அதே போல் பணியாட்கள் நிறையா கிடைக்க மாட்டாங்க, ஒர்க் ஃபோர்ஸ் இருக்காது. அதாவது இளைஞர்கள் தான் ஒர்க் ஃபோர்ஸில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவர்கள். ஐம்பது அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களிடம் வந்து கடினமான உழைப்பை நம்மளால் வாங்க முடியாது எனும்போது ஒர்க் ஃபோர்ஸ் வந்து குறைவாக இருக்கும். இது ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சியை பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது அந்த மாநிலம் வந்து செலவு அதிகமாக பண்ண வேண்டியிருக்கும், வரவு வருவதற்கான விஷயங்கள் வந்து குறைவாக இருக்கும். இது ஒரு பாதகமான ஒரு விஷயம். இந்த பொருளாதார சவாலை தான் வந்து ஃபெர்டிலிட்டி ரேட்டு குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நாடோ ஒரு மாநிலமோ ஒரு நகரமோ வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதே போல் கலாச்சார மாற்றம் ஏற்படும். ஸ்ரீதர் வேம்பு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் அதுதான். அதாவது சென்னை மாநகரத்தில் ஒர்க் ஃபோர்ஸ் ரொம்ப குறைவாக இருக்குது, இந்த மாநகரத்தில் வந்து இளைஞர்கள் குறைவாக இருக்கிறாங்க, தொழிற்சாலைகளுக்கு வேலைக்கு செல்வதற்கு இளைஞர்களை வந்து கொண்டு வர முடியல, அவ்வளோ பேர் இல்லை, இரநூறு பேர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல நூறு பேர் கூட தேர மாட்டேன்றாங்கன்றப்போ நம்ம என்ன பண்ணணும், வேறு மாநிலங்களில், அதாவது ஃபெர்டிலிட்டி ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய பீகார் போன்ற மாநிலங்கள்லேருந்து நிறைய இளைஞர்களை வந்து இங்கே வேலைக்கு கொண்டு வர வேண்டியிருக்கும். அப்போது அவர்களுடைய கலாச்சாரம் இங்கே உள்ளே வரும், ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும். நிறைய பேர் இங்கே குடியேறுகிறார்கள், இங்கே வாழ்கிறார்கள் என்னும்போது நாம் இப்போ பொங்கல் கொண்டாடுற மாதிரி ஹோலியையும் சேர்த்து கொண்டாட ஆரம்பிப்போம். வட இந்திய பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் நாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அடாப்ட் ஆகும். இப்போவே வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அந்த பிந்தின்னு வைக்கிறது, பாட்டு பாடுறது, அது மாதிரியான கலாச்சாரம் எல்லாம் உள்ளே வந்திருக்கு இல்லையா? இது போன்ற கலாச்சார மாற்றங்கள் ஏற்படும். அது ஸ்ரீதர் வேம்பு சுட்டி காட்டி இருப்பது சரியான ஒரு விஷயம்தான். மிக குறிப்பாக டிபெண்டன்சி ரேஷியோ, அந்த பிரச்சனை வந்து அதிகமாக இருக்கும். எல்லாரும் ஒரு குழந்தை தான் பெற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. உதாரணத்துக்கு ஒரு தம்பதியினர் ஒரு பையனை பெற்றிருக்காங்க, இன்னொரு தம்பதியினர் ஒரு பொண்ணை பெற்றிருக்காங்க. இந்த பையன் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்போது அவர்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருப்பாங்க பென்ஷனர்ஸாக, வயதானவர்கள். ஆமாம், பொண்ணை பெற்றவங்க ரெண்டு பேர், பையனை பெற்றவங்க ரெண்டு பேர். ஆனால் அவர்களுக்கு வருவாயை ஏற்படுத்தக்கூடியவர்களாக ஒர்க் ஃபோர்ஸாக இருக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இருப்பாங்க. இது மாதிரியான ஒரு டிபெண்டன்சி ரேஷியோ இஷ்யூ வந்து ஃபேமிலிக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு சவால் இருக்கிறது. ஜப்பான் இது போன்ற சவால்களை கடந்த சில வருடங்களாக, ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களாக எதிர்கொண்டு தான் வருகிறது. இதெல்லாம் வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்கள். பாசிட்டிவாகவும் இதில் சில விஷயங்கள் இருக்கிறது. எப்படி அதிக மக்கள் தொகை ஒரு நாட்டுக்கு இருந்தால் அது பாசிட்டிவான விஷயமோ, அதே போல் குறைவான மக்கள் தொகை இருந்தாலும் அதுலேயும் சில பாசிட்டிவான சில அம்சங்கள் இருக்கிறது. அதிக மக்கள் தொகை இருக்கும்போது என்ன பாசிட்டிவான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு பெரிய சந்தையாக இருக்கும். உலக நாடுகள்லாம் அங்கே முதலீடு செய்வதற்கு விரும்புவார்கள். ஒரு பெரிய சந்தை இங்கே இருக்குது, இங்கே ஒரு தொழிலை வந்து நம்ம செய்யலாம், இங்கே ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு சந்தையாக நினைப்பார்கள். குறைவான மக்கள் தொகை இருக்கக்கூடிய நாடுகளில் அது ஒரு பெரிய சந்தையாக இருக்காது, அங்கே நிறைய உற்பத்தி செய்ய முடியாது. அது மாதிரியான ஒரு பாதகங்கள் உண்டு. சரி, தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டில் குறைவாக தான் குழந்தைகள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கிறாங்க அப்படின்னா அதோட பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, அந்த குழந்தைகளுக்கு அந்த பெற்றோர் வந்து நிறைவாக செலவு செய்ய முடியும், நல்ல கல்வியை கொடுக்க முடியும், நல்ல மெடிக்கல் கொடுக்க முடியும், நல்ல எம்ப்ளாய்மெண்ட் அவங்களுக்கு வந்து உருவாக்க முடியும், அவங்கள திட்டமிட்டு வளர்க்க முடியும். இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் சமத்துவத்துக்கான ஒரு வாய்ப்பு வந்து அதிகரிக்கும். அதாவது பெண்கள்லாம் வீட்டிலே இருக்கணும், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு, அவங்க வீட்டு வேலைகளை பார்த்தா போதும், ஆண்கள் வெளி வேலைகளை போய் பார்த்துப்பாங்க, ஆண்கள் போய் பொருளாதாரத்தை ஈட்டி கொண்டு வருவார்கள் என்று சொல்லும்போது தான் அது ஒரு ஆணாதிக்க சமுதாயமாக இருக்கிறது. அப்படி இல்லை, இங்கே ஒர்க் ஃபோர்ஸ் கம்மியாக இருக்குது, பெண்களும் சேர்ந்து உழைச்சி வருமானத்தை குடும்பத்துக்கு கொண்டு வரணும் எப்படி என்கிற ஒரு நிலைமை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பெண்களுக்கு வருமானம் என்று வரும்போது அவர்களும் ஆணுக்கு ஈக்குவலாக ஆகிறார்கள். கல்வி வேலைவாய்ப்பில் பெண்களுக்கு சம இடம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஃபெர்டிலிட்டி ரேட் குறைவாக இருக்கக்கூடிய பிரதேசங்களில் இதுக்கான ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்கோப் இருக்கிறது. நலவாழ்வு பெருகும். நல்ல ஊட்டச்சத்தான ஒரு உணவை வந்து எல்லாரும் சாப்பிடலாம். ஒரு குடும்பத்தில் பத்து பேர் இருக்கிறாங்க, அம்மா எட்டு குழந்தைங்களுக்கு வடித்து கொட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அப்பா மட்டும்தான் சம்பாதிப்பார். ஸோ அதில் எல்லாருக்கும் ஊட்டச்சத்தான ஒரு உணவை கொடுக்க முடியாது. ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டு உயிர் வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அப்படி இல்லை, ஒரே ஒரு குழந்தை தான், ரெண்டே ரெண்டு குழந்தை தான் அப்படின்னா அவர்களுக்கு நல்ல உணவை கொடுக்க முடியும், அவர்களை நல்ல உடல் வலு உள்ளவர்களாக உருவாக்க முடியும். கடைசியாக முக்கியமான விஷயம், பாசிட்டிவான விஷயங்கள்ல சுற்றுச்சூழலை வந்து பாதுகாக்க முடியும். எங்கெல்லாம் மக்கள் தொகை குறைவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் சுற்றுச்சூழல் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல பெரிய ஆலைகள் இருக்காது, அந்த இடத்துல போக்குவரத்துக்காக மோட்டார் வாகனங்கள் இருக்காது, நிறைய எனர்ஜியை வந்து நம்ம வந்து ரொம்ப கன்சியூம் பண்ண மாட்டோம். மக்கள் தொகை குறைவாக இருந்துச்சுன்னா அங்கே எனர்ஜி கன்சியூம் செய்யப்படுவது ரொம்ப குறைவாக இருக்கும். இதனால் அந்த இடங்களில் வந்து சுற்றுச்சூழல் சீராகும். இப்படியாக ஒரு மக்கள் தொகை குறையக்கூடிய மாநிலங்களுக்கு சில சாதகங்கள் இருக்கிறது, சில பாதகங்கள் இருக்கிறது. இதே போல் மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு சில பாதகங்கள் இருக்கிறது, சில சாதகங்கள் இருக்கிறது. சாதகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம பாதகத்தை புறம் தள்ள முடியாது. அதே போல் பாதகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு சாதகத்தையும் வந்து நம்ம வந்து புறம் தள்ள முடியாது. இதை ஒரு அரசாங்கம் எப்படி தொலைநோக்கு பார்வையோடு திட்டமிட்டு தங்களை தங்களுடைய கொள்கைகளை செயல்படுத்துகிறதுங்கிறதுல தான் நம்மளுடைய வருங்காலம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் காவிரி பிரச்சனை வந்தபோது தமிழ்நாடு உடனடியாக அடாப்ட் ஆச்சு. அந்த காலகட்டத்தில் இருந்து தான் தமிழ்நாடு வந்து வேகமாக அர்பனைஸ் ஆயிடுச்சு. நம்ம முன்ன மாதிரி விவசாயத்தை வந்து நம்பி இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிதர்சனத்தை உணர்ந்து நிறைய தொலைநோக்கு திட்டங்களை தீட்டினாங்க, நிறைய தொழிற்சாலைகளை உருவாக்குனாங்க, நிறைய நகரங்களை உருவாக்குனாங்க. இதன் மூலமாக நாம் ஒரு ஐம்பது வருஷமா வந்து நகர்ந்து வந்திருக்கிறோம். அதே போல தான் இப்போ ஃபெர்டிலிட்டி ரேட் நமக்கு வந்து குறைகிறது, நம்மளுடைய மக்கள் தொகை குறைகிறது. இன்னும் சில ஆண்டுகளில் இந்த ஊரில் வயதானவர்கள் அதிகமாக இருக்க போகிறார்கள், இளைஞர்கள் குறைவாக இருக்க போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும்போது அரசாங்கம் இதை தீவிரமாக கண்காணித்து இதை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது, எந்த மாதிரியான திட்டங்களை வந்து தீட்டுவது, எப்படி நம்மளுடைய ஸ்டேட்டஸை தக்க வைத்துக் கொள்வது என்பதற்கான தொலைநோக்கு திட்டங்களை அரசாங்கம் தான் வந்து தீர்மானிக்கும். அதற்கான நிபுணர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து இதை வந்து தொடர்ச்சியாக வாட்ச் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பேலன்சிங்கான ஒரு அப்ரோச் தான் இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு நமக்கு தேவை. அதற்கு தகுதியான ஆட்சியாளர்கள் நம்மிடம் இருக்கிறாங்க போது நாம் இதை பற்றியெல்லாம் வந்து பெரியதாக கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டியதில்லை. ஸ்ரீதர் வேம்பு போன்றவர்கள், இந்து முன்னணி தலைவராகிய காடேஸ்வரா சுப்பிரமணியம் போன்றவர்கள் எல்லாம் வந்து இந்த மக்கள் தொகை குறைவதற்கு அவர்கள் மத ரீதியான சாயங்களை பூசுவதற்கு வந்து முற்படுகிறார்கள். இதற்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கிறது, எவ்வளவோ சமூக பொருளாதார காரணங்கள் எல்லாம் வந்து இருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் இதெல்லாம் வந்து இயல்பாகவே தான் வந்து அமைகிறது. மக்கள் தொகை பெருகி கொண்டே போனாலும் பிரச்சனை தான், வறுமை அதிகமாக இருக்கும், எல்லோருக்கும் எல்லா விஷயத்தையும் வந்து செய்து தர முடியாது. மக்கள் தொகை ரொம்ப குறைஞ்சாலும் வந்து பிரச்சனை தான். நம்ம அதை பற்றியெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது இரண்டுக்கும் இடையிலான ஒரு நிலைக்கு தான் வந்து நாம் வந்து போகணும். அரசாங்கம் அதை நோக்கி தான் வந்து நம்மை வந்து அழைத்து செல்ல வேண்டும். இந்த நிலை இப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்குரிய தொலைநோக்கு திட்டங்களை வந்து தீட்டி அடுத்தடுத்த தலைமுறைகளை வந்து பாதுகாக்க வேண்டும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.